வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மள பல பேரும் கருவேப்பிலையை முறையாக உணவுகளை சேர்த்துக்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பல பேர் கிடையாது, சில பேர் மட்டும்தான் உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோமே தவிர அதிக பேர் நபர்கள் வந்து எடுத்துக்கொள்வது கிடையாது. கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி போட்டுறக்கூடாது. அதை நம்ம சேர்த்து உணவுகளோட சாப்பிட்றணும். இந்த கருவேப்பிலை பலவிதமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து நமக்கு பலவிதமான வியாதிகளை குணப்படுத்துது. மீண்டும் வியாதிகள் எதுவும் ஏற்படாம நமக்கு தடுத்து நம்முடைய உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியதாக கருவேப்பிலை இருக்கு. ஸோ கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால என்னென்ன நோய்கள் குணப்படுத்தப்படுது, என்னென்ன நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். செரிமான சக்தி மேம்படுவதற்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் வந்து அவங்களுக்கு நீங்கி போயிடும். அதாவது இதுக்கு காரணம் கருவேப்பிலை இருக்கக்கூடிய நார் சத்து தான். ஸோ இப்போ வந்து நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதுனால தான் நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனையே ஏற்படுது. அதை கியூர் பண்ணணும்னா நார் சத்து இருக்கக்கூடிய கருவேப்பிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து உங்களுடைய குடல்கள் வந்து வெளியேற்றப்படும். குடலும் வயிறும் சுத்தமாகும். செரிமான மண்டலமே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நலமாக நீங்கள் இருக்கலாம். புற்றுநோய் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. இந்த கருவேப்பிலையை நீங்கள் அரைத்து உங்களுடைய உடலுக்கு மேலே தடவுனீங்க அப்படின்னா தோல் சம்பந்தமான ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய்கள் எதுவாக இருந்தாலும், தோல் சம்பந்தமான புற்றுநோய்கள் எதுவாக இருந்தாலும் அந்த புற்றுநோய் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படும். வந்திருக்கக்கூடிய அந்த புற்றுநோய் செல்களையுமே நீங்கள் விரட்டி அடித்து அந்த தோல் சம்பந்தமான புற்றுநோயை கியூர் பண்ணிக்கிறதுக்கு கருவேப்பிலை ஹெல்ப் பண்ணும். அதே போல் கருவேப்பிலை சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிறீங்க. காலையில் எழுந்ததும் பச்சையாக 2 கருவேப்பிலை இலைகளை அப்படியே சாப்பிட்றீங்க அப்படின்னாலுமே உடல் உள்ளுறுப்புகளில் உங்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற அந்த புற்றுநோய் செல்களால் பரவக்கூடிய நோய்கள் எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. அப்போ உடல் உள்ளுறுப்புகள் ஏற்படக்கூடிய புற்றுநோய்கள் இருந்தாலும் சரி, தோள்கள் சார்ந்த புற்றுநோய்களாக இருந்தாலும் சரி, அதை கியூர் பண்ணுகிறதுக்கு கருவேப்பிலை தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா நலம் பெறலாம். சொரியாசிஸ் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றங்களாலும் பரம்பரை காரணத்தினாலும், ஸோ இந்த chemical transformation and genetic reasons, இதன் காரணமாக சிலருக்கு சொரியாசிஸ் அப்படின்ற அந்த நோய் ஏற்படும். இந்த குறைபாட்டை க்யூர் பண்ணுறதுக்கு ஆயுர்வேத மருத்துவத்தில் கடுகு எண்ணெய் வந்து பயன்படுத்துவாங்க. கடுகு எண்ணெயும் சிறப்பாக செயல்பட்டு சொரியாசிஸை க்யூர் பண்ணிடும். இப்போது இந்த சொரியாசிஸ் மட்டும் கிடையாது, எந்த தோல் சம்பந்தமான பிரச்சனையும் வராமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னன்னா, கருவேப்பிலையை நீங்கள் நல்லா மென்று சாப்பிடணும். உங்களுடைய உணவுகளை தொடர்ந்து சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தோல் சம்பந்தமான வியாதிகள் எதுவுமே உங்களை வந்து எளிதில் அணுகாது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். எந்த ஸ்கின் டிசீஸ், இந்த அரிப்பு, சொறி, படை, தேமல், சிரங்கு எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. சொரியாசிஸ் முதற்கொண்டு எதுவுமே ஏற்படாமல் உங்களுடைய தோள்களை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாமே நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் பல பேருக்கு தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாதால அவங்களுக்கு வந்து தலைமுடி உதிர்தல் குறைபாடு இருக்குது. இளம் வயசுலேயே பித்தநரை ஏற்படுவது, இளம் வயசுலேயே முடி நரைச்சு போகிறது, பேன் மற்றும் பொடுகு தொல்லையெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் அவங்க க்யூர் பண்ணணும் அப்படின்னா கருவேப்பிலையை அதிகம் சமைத்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். இல்லைன்னா கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை அவங்க தலைக்கு தடவி வந்தாலுமே தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் அத்தனையுமே அவங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். அப்போ முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே கருவேப்பிலை அதுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கொடுக்கும். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கருவேப்பிலை அதை வந்து நீக்கிடும். இது உடனே நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, நீண்ட காலம் இதுக்கு வந்து எடுக்கும். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணிக்கணும்னாலே ஆரோக்கியமான உணவுகளும் தலைக்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுமானது தான். தேங்காய் எண்ணெயை தவிர ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் தலைக்கு எதுவுமே, தலைமுடிக்கு எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. கருவேப்பிலையை ஊற வச்சு அந்த தேங்காய் எண்ணெய் தலைக்கு தடவி வந்தீங்கன்னா கருகருன்னு முடி வளரும், முடிக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். அதனால கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கோங்க. ஊற வைத்த தேங்காய் எண்ணெயும் தலைக்கு பயன்படுத்திக்கோங்க. அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ரத்த சோகை நோய் உங்களுக்கு வருவதற்கான காரணம் என்னன்னா இரும்புச்சத்து குறைபாடு தான். இரும்புச்சத்து குறையும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பு அணுக்களும் குறையும். ரத்த சிகப்பு அணுக்கள் குறைஞ்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும். இப்போ ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணி நம்மளை சுறுசுறுப்பாக இயங்க வைக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய கவுண்டே குறையும் போது போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காததால அனிமியாவுக்கான அறிகுறிகளான உடல் வலி, உடல் பலவீனம், கடுமையான மயக்கம், தலை சுற்றல், வாந்தி, இன்னும் குறிப்பாக நமக்கு வந்து இந்த கவனமின்மை அந்த அறிகுறிகள்லாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் க்யூர் பண்ணிக்கணும் அப்படின்னா இரும்புச்சத்து உங்களுக்கு வேணும். ஸோ அதனால் நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா வளமான அளவில் இரும்புச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்கள் அதிகரிக்கப்படும், ஹீமோகுளோபினுடைய கவுண்டோடைய லெவல் வந்து கரெக்டான லெவலுக்கு வந்துடும், ஆக்சிஜன் சப்ளை உங்களுக்கு முறையாக நடக்கும், அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே இல்லாமல் ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அதே போல் ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் ரத்த சோகையெல்லாம் உங்களுக்கு ஏற்படாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுக்கு கருவேப்பிலை சமைத்து சாப்பிடலாம். கருவேப்பிலை இலைகளை பொடி பண்ணி அதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கிட்டாலுமே ரத்த சிகப்பணுக்கள் உங்களுக்கு வந்து அதிகரிக்கப்படும். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம்.
நீரிழிவு எனப்படக்கூடிய சுகர் ப்ராப்ளம், அந்த சர்க்கரை வியாதிக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குது. காரணம், இது வந்து கசப்புத்தன்மை அதிகம் கொண்டிருக்கிறதால இந்த கருவேப்பிலையை நீங்கள் சாப்பிட்ட உடனே சீக்கிரத்திலேயே இது உங்களோட ரத்தத்தில் செயல்புரிந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். இதுக்கு நீங்கள் கருவேப்பிலை உணவுகளை சமைத்தும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கருவேப்பிலை இலை பொடியை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் வெகு விரைவிலேயே நீரிழிவு உங்களுக்கு கட்டுப்படும். ஏன்னா நீரிழிவு கண்ட்ரோல் ஆகணும்னா குறைந்த கிளைசமிக் குறியீடு, அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நார் சத்து மூலமாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். உங்களை ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கோம், தொடர்ந்து ஆரோக்கியமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துகிட்டு வாங்க. சுகர் அப்படின்ற பேச்சுக்கு இடம் இல்லாமல் உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். கல்லீரல் முதல்ல எதனால் பாதிக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள்லாம் விட்டுட்டு மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நான்வெஜ் ஃபுட்ஸ், அசைவ உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்றது, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கமெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு கட்டத்தில் கல்லீரலில் அதிகமான கழிவுகள் சேர்ந்துரும். அதனால் கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கல்லீரல் வந்து வீக்கம் அடைஞ்சிரும். மிகுந்த ஆபத்தை இது வந்து உங்களுடைய உடல் நலத்திற்கு ஏற்படுத்தக்கூடும். அப்படின்றதால முதல்ல இந்த மாதிரி மாவுச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் சாப்பிட்றதை நிறுத்திக்கோங்க, அல்லது குறைத்து கொண்டு நார்சத்து வளமான அளவில் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கோங்க. இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க, மது அருந்தக்கூடிய பழக்கத்தெல்லாம் விட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து கரைய ஆரம்பிக்கும். கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேற்றப்படும். கல்லீரலினுடைய செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு தன்னைத்தானே மீண்டும் ஒரு புதிய உறுப்பாக அதை வந்து மாற்றிக்கும். ஸோ இதுக்கு துணை புரிவது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை பச்சையாகவோ அல்லது அந்த பக்குவம் செஞ்சு சமைத்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து உங்களுக்கு வந்து அகற்றப்பட்டுவிடும். கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த அழற்சி நோய் உங்களுக்கு வந்து சரி பண்ணப்பட்டு கல்லீரலுடைய செல்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ஆரோக்கியமான ஒரு உறுப்பாக கல்லீரல் வந்து மாற்றமடையும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயம் இருக்குது. ஸோ இந்த இதயத்தில் வந்து சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் தற்காலிகமாக செயலிழந்து போவது போன்ற ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படலாம். இதயத்திற்கு நன்மை பயப்பதில் கருவேப்பிலை மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்கிறதால கருவேப்பிலை அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதய தசைகள் உங்களுக்கு நல்லா வலுப்பெறும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் உங்களுக்கு அகற்றப்படும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும். இதய துடிப்பு சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. பன்மடங்கு இதயம் பலம் பெறும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீராக கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துட்டு வாங்க. பச்சையாகவோ அல்லது உணவுகளை சமைத்தோ எடுத்துக்கொள்ளலாம். கருவேப்பிலை பொடிகளாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் கூட நீங்கள் கருவேப்பிலையை வந்து சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் நலத்துக்கு தான் அது கெடுதல். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை உணவுகளை சேர்த்து பழக ஆரம்பிங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நன்மைகள் பெற்று நலம் பெறக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.